எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ Current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா P C test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம சேனலில். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ரிவிஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரமோன் மகசேசே விருது எந்த இந்திய தொண்டு நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A, Educate Girls. Project seventy five திட்டத்தின் கீழ் எத்தனை ஸ்கார்பின் நீர்மூழ்கி கப்பல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆறு கப்பல்கள். தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Venkataraman. குடிமைப்பணி தேர்வில் இறுதிக்கட்ட தகுதி பட்டியலில் இடம்பெறாத மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட வலைதளம் என்ன? Answer option C, Pratibha Setu. ஐந்தாவது கேள்வி, திறன் இயக்கம் எந்த வகுப்பு மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு. ஆறாவது கேள்வி, ஜன்தன் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் கூட்டமைப்பு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A, India. Badminton உலக சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் சி, வெண்கல பதக்கம். அமெரிக்காவில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் எந்த நாட்டு அதிபர் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பாலஸ்தீன அதிபர். தேசிய ஊட்டச்சத்து வாரம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை, செப்டம்பர் மந்துடைய ஃபர்ஸ்ட் வீக். இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக எந்த ஏரி அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, எலத்தூர் ஏரி. எலத்தூர் ஏரி அப்படிங்கிறது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இப்போ இந்த எலத்தூர் ஏரியை தான் தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. அப்போ முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் எது அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி தான் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக காசம்பட்டி கோவில் காடுகளானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக எலத்தூர் ஏரி, ஈரோடு மாவட்டத்தின் எலத்தூர் ஏரி அறிவிச்சிருக்காங்க. இப்போ பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டதுனால அங்கே உள்ள உயிரினங்கள் உயிரினங்கள் வாழ்வதற்கான வாழ்விடங்களுடைய செழுமையானது இதனால பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உயிரின பன்முக சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் தான் இதை வந்து பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு இப்போ அறிவிச்சிருக்காங்க. என்ன சட்டத்தின் கீழ் அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் அரிட்டாப்பட்டி, ரெண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து திண்டுக்கல்ல உள்ள காசம்பட்டி கோவில் காடுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வந்து. அரிட்டாப்பட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறிவிச்சிருப்பாங்க.
அடுத்து இப்போ இந்த எலத்தூர் ஏரி பார்த்தோம் இல்லையா, மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமா அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இதோட பரப்பளவு வந்து முப்பத்தி ஏழு ஹெக்டருக்கும் அதிகமான பரப்பளவு கொண்டது. இங்க ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பல வகையான பறவைகள் பாத்தீங்கன்னா இந்த புலம்பெயர இந்த புலன் பெயர்ந்து போகுது இல்லையா, அந்த டைம்ல அதிகமா வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ஏழு வகையான பறவைகள் அங்கே காணப்படுது. நெக்ஸ்ட் அழிந்து வரக்கூடிய உயிரினங்களான நதிக்காக், அப்புறம் பெரிய புள்ளி கழுகு, கம்பள கழுத்து நாரை, அப்புறம் ஓவிய நாரை, கிழக்கு நீர்த்தாரை இதெல்லாமே இங்கே காணப்படுது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இங்கே தாவர வகைகள் முப்பத்தி எட்டு தாவர வகைகள், முப்பத்தஞ்சு பட்டாம்பூச்சி வகைகள், பன்னிரெண்டு வகை ஊர்வனங்கள், அப்புறம் ஏழு வகையான பாலூட்டிகள்லாம் இங்கே காணப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க எங்க எலத்தூர் ஏரி பகுதியில். அடுத்ததா ரீசன் நியூஸ், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ஈரோடுல இருக்கு. லாஸ்டா நடந்த ஒரு எக்ஸாம்ல கூட கேட்டிருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இதை பொறுத்துக்க மாதிரி. இது வந்து ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஒரு ஈரநிலம் தான் இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். அடுத்து இப்போ உங்களுக்கான கொஸ்டின், ராம்சார் பட்டியலில் மொத்தமா இந்தியாவிலேருந்து எத்தனை தலங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு இது வரைக்கும்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலேருந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது தலங்களானது ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவிலே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலமா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து அம்பேத்கருடைய பெயர்ல புதிய வனவிலங்கு சரணாலயமானது மத்திய பிரதேச மாநிலத்துல வந்து தொடங்குறாங்க. அடுத்து இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையில புலிகளை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா அது மத்திய பிரதேச மாநிலம். அப்புறம் நம்ம நாட்டுல புலிகள் காப்பகங்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு. அந்த ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகம் எது அப்படின்னா மாதவ் தேசிய பூங்கா. இது வந்து மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவுடைய முதல் ராம்சார் ஈரநில நகரமாக இந்தூரும் உதய்பூரும் அறிவிக்கப்பட்டிருக்கு. செகண்ட் கொஸ்டின், பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில் உலகில் எத்தனையாவது நாடாக இந்தியா உள்ளது? ஆன்சர் நான்காவது நாடு. ஸோ பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யறதுல, இறக்குமதி செய்யறதுலன்னு பார்த்தோம்னா கச்சா எண்ணெய் இறக்குமதியில இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. அதே டைம்ல பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில உலகின் நான்காவது பெரிய நாடாக இந்தியா இருக்கு. சரி கவனிங்க, பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியா வந்து நான்காவது நாடா இருக்கு. இப்போ அதிகமா பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்கன்னு பார்த்திருப்போம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அதை அடுத்து இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நாடுகள் பொருளாதார தடையை விதிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து ரஷ்யா பார்த்தீங்கன்னா முக்கியமாவே வந்து இந்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யறதுல வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. பெட்ரோலியத்துல பாத்தீங்கன்னா உலக அளவுல கச்சா எண்ணெய் உற்பத்தியில ரஷ்யா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் தேவையில பத்து சதவீதம் வந்து ரஷ்யானால தான் பூர்த்தி செய்யப்படுது. ஸோ இந்த நிலையில பல நாடுகள் வந்து பொருளாதார தடையை விதிச்சதுக்கு அப்புறமா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலையில அந்த கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செஞ்சுட்டு வராங்க. இதுக்காக கூட இப்போ அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீத இறக்குமதி வரியை வந்து நம்ம இந்தியா மீது விதிச்சிருப்பாங்கன்னு நம்ம பார்த்திருப்போம்.
ரஷ்யாக்கிட்டேருந்து நீங்கள் கச்சா எண்ணெய் இறக்குமதியை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தி தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் வந்து விதிச்சிருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரஷ்யா கிட்டேருந்து குறைவான விலையில கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுனால ஒன்றும் பெரிய லாபம்லாம் ஈட்டலை அப்படிங்கிற மாதிரி இப்போ பெரிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடுகள்ல இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியாவில நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உலகின் முன்னணி அரிசி உற்பத்தி நாடாக இப்போ இந்தியா உருவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. உலகின் ஏழாவது பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. கச்சா எண்ணெய் நுகர்வது மற்றும் இறக்குமதியில இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. மகப்பேறு இறப்புல உலக அளவுல இந்தியா ரெண்டாவது இடம். அப்புறம் உருக்கு உற்பத்தியில பாத்தீங்கன்னா உலக அளவுல ரெண்டாவது இடத்துல இருக்கு இந்தியா. இரும்பு தாது உற்பத்தியில நான்காவது இடம், அலுமினியம் உற்பத்தியில ரெண்டாவது பெரிய நாடாக இந்தியா வந்து திகழுது. அடுத்து மூன்றாவது கேள்வி, எஸ்சிஓ வளர்ச்சி வங்கி உருவாக்க எங்கு நடைபெற்ற மாநாட்டில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தியான்ஷின். எஸ்சிஓ அப்படின்னா என்ன? ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. இப்போ இந்த எஸ்சிஓ உடைய இருபத்தி ஐந்தாவது உச்சி மாநாடு சீனால தியான்ஷின் அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றது. அந்த மாநாட்டுல தான் எஸ்சிஓ வளர்ச்சி வங்கியை உருவாக்குறதுக்காக இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. எஸ்சிஓல வந்து ஒரு பத்து நாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த வருஷம் வந்து சீனா தலைமை பொறுப்பேற்றிருக்கு. தியான்ஷின்ல இருபத்தஞ்சாவது உச்சி மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா வளர்ச்சி வங்கி, எஸ்சிஓ வளர்ச்சி வங்கி, இப்ப எப்படி பிரிக்ஸ்ல வந்து புதிய வளர்ச்சி வங்கின்னு சொல்லி பாக்குறோம், அந்த மாதிரி எஸ்சிஓ கூட்டமைப்புல ஒரு வளர்ச்சி வங்கியை உருவாக்குறதுக்காக ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த வங்கி ஐரோப்பா ஆசியா அந்த பகுதி, ஐரோப்பா ஆசிய பிராந்தியங்கள்ல உள்ள மக்கள்கிட்ட சமூக வளர்ச்சியை ஏற்படுத்துறது, அங்கே திறனை மேம்படுத்துறதுக்கு இது பெரும் உதவும் பெரும் உதவியாக இருக்கும் இந்த வங்கின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இதே மாதிரி ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய புதிய வளர்ச்சி வங்கி இருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதோட தலைமையகம் வந்து சீனாவின் ஷாங்காயில இருக்கு. அடுத்து ஆசிய முதலீட்டு உள்கட்டமைப்பு வங்கி, இது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் சீனாவின் பெய்ஜிங்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ எஸ்சிஓ வளர்ச்சி வங்கியானது தொடங்க போறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரிக்ஸோடைய புதிய வளர்ச்சி வங்கி, இந்த ஆசிய முதலீட்டு உள் உள்கட்டமைப்பு வங்கி, இந்த ரெண்டுலையுமே இந்தியா வந்து ரெண்டாவது மிகப்பெரிய பங்குதாரராக இருக்கு. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் அதுல பத்து நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்கு. லாஸ்டா தான் பெலாரஸ் வந்து சேர்ந்திருக்கும் பத்தாவது உறுப்பு நாடா. அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது உறுப்பு நாடாக ஈரான் நாடு இருந்திருக்கும். மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் உலக அளவுல முப்பது ட்ரில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், முப்பது ட்ரில்லியன் டாலர். அடுத்து நான்காவது கேள்வி, பிஆர்ஐ, அதாவது பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் தொழில் வழித்தட திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டது? ஆன்சர் சீனா. ஸோ இதை வந்து ஒன் பெல்ட் ஒன் ரோடு அப்படிங்கிற அந்த திட்டம்னு சொல்லுவாங்க. ஒன் பெல்ட் ஒன் ரோடு அப்படின்னும் அந்த ஸ்கீமை கேட்கலாம், அல்லது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு கேட்கலாம், அல்லது சீனாவின் பட்டுப்பாதை திட்டம் அப்படின்னு கூட இதை கேட்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க சீனா.
எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வர்த்தகம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு போக்குவரத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான வழித்தடம் வந்து சரியான அளவுல இருக்கணும். ஸோ அந்த வழித்தடத்தை அமைக்கிறதுக்காக தான். ஸோ ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இந்த மூன்று கண்டங்களை இணைக்கும் வகையில தான் இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், அதாவது one belt one road O P O R அப்படின்னு கூட உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கேட்கலாம். அந்த வழித்தட திட்டத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க சீனா. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கப்பட்ட வர்த்தக வழித்தட திட்டம். இதை அங்கீகரிக்கிறதுக்கு இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல அந்த வழித்தடமானது பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வழியாக செல்லுது. ஸோ அதனால இந்த திட்டத்துக்கு அங்கீகரிக்கிறதுக்கு இந்தியா தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஐந்தாவது கேள்வி, ஆகஸ்டில் ஜிஎஸ்டி எத்தனை கோடி வசூலாகி உள்ளது? Answer one point eight six lakh crore, அதாவது ஒன்று புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி. இப்போ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாசம் பார்த்தீங்கன்னா G S T goods and services tax அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஜூலை முதல் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டதான் ஜிஎஸ்டி, சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு மாசமும் இவ்வளோ கலெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஆகஸ்ட்ல one point eight six lakh crore வந்து வசூலாயிருக்கு சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ மத்திய அரசு வந்து பொருட்களுக்கு உற்பத்தி வரி விதிப்பாங்க, மாநில அரசு வந்து விற்பனை வரி விதிப்பாங்க, அது இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகும்போது அதுக்குன்னு ஒரு வரி, இந்த மாதிரி நிறைய வரி இருந்துச்சு. அதை ஒருங்கிணைச்சு தான் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியா, ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு வந்திருப்பாங்க ஜிஎஸ்டியை. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய தலைவராக இருப்பவங்க யாருன்னா நிதியமைச்சர் யார் இருக்காங்களோ அவங்க தான். இப்போ வந்து நிதியமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை முதல் தேதி தொடங்கப்பட்டது. முதன் முதல்ல ஜிஎஸ்டி அறிமுகம் பண்ண நாடு எதுனா பிரான்ஸ். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அறிமுகம் செஞ்சிருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, செமிகண்டக்டர் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் சிலிக்கான் வேபர்கள் எம்ப்ராய்டரி இயந்திரங்கள் இறக்குமதி செய்வதில் இந்தியா நூறு சதவீதம் எந்த நாட்டை சார்ந்துள்ளது? Answer option D, China. So semiconductor தயாரிப்புக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சிலிக்கான் வேஃபர்ஸ் அப்புறம் வந்து எம்ப்ராய்டரி இயந்திரங்கள்லாம் பயன்படுத்தப்படுது. ஸோ அதில் நூறு சதவீதம் எந்த நாடை சார்ந்திருக்குன்னா நம்ம இந்தியா சீனாவை சார்ந்திருக்கு. சரி கவனிங்க, செமிகண்டக்டர் தயாரிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிக்கான் வேஃபர்கள் அப்புறம் எம்ப்ராய்டரி இயந்திரங்கள் இறக்குமதி செய்யறதுல நூறு சதவீதம் வந்து சீனாவை சார்ந்திருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுல எட்டு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்பு கொண்ட சரக்குகளானது சீனாலேருந்து இந்தியாவில இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இதுல வர்த்தக பற்றாக்குறை எவ்வளவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் ரெண்டு சாரி எட்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கோடியா இருக்கு. வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னா என்னன்னா இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் இடையிலான வித்தியாசம். அதாவது இதுல இறக்குமதி அதிகமா இருக்கு அப்படின்னா அதுதான் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவோம், வர்த்தக பற்றாக்குறை.
நெக்ஸ்ட், இந்தியாவின் தோல் பொருட்கள் அரைக்கலன்கள் இறக்குமதியானது இறக்குமதியில சீனா தான் பெரும் பங்கு வகுக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா சீனா இடையிலான மொத்த வர்த்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பதினொன்று புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடியா இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலுல அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடியா தான் இருந்துச்சு, இப்போ அதிகரிச்சுட்டே இருக்கு. ஏழாவது கேள்வி, எந்த நாட்டின் நார்கிரெம்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரம் மற்றும் சென்னையில் ரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்ய உள்ளது? Answer option A Germany. So ஜெர்மனிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்காங்க. ஸோ இந்த நிலையில ஜெர்மனி நாட்டை சேர்ந்த நார்கிரெம்ஸ் அப்படிங்கிற நிறுவனமானது காஞ்சிபுரம், தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரம் அப்புறம் சென்னையில ரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்வதற்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது மெய்ய இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஜெர்மனி நிறுவனங்கள் வந்து மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடியில மூன்று திட்டங்களை செயல்படுத்தும் வகையில் இப்போ ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஜெர்மனில மியூனிக்கு தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நார்கிரெம்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் அப்புறம் சென்னையில வந்து ரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்ய போறாங்க. இந்த முதலீடு எதுக்காகனா அங்கே ரயில்வே கதவுகள், பிரேக்கிங் அமைப்புகளை தயாரிக்கிறதுக்காக இது பயன்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த முதலீடு காரணமாக மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பானது உருவாகும். அடுத்து நார்டெக்ஸ் நிறுவனம், இது வந்து ஜெர்மனில ஹாம்பர்க் நகரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. இந்த நார்டெக்ஸ் நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு காற்றாலை உற்பத்தி நிறுவனம். இந்த நிறுவனம் பாத்தீங்கன்னா திருவள்ளூர்ல ஏற்கனவே ஒரு ஆலை அமைச்சிருக்காங்க. அந்த ஆலையை வந்து விரிவுபடுத்துறதுக்காக ஆயிரம் கோடி முதலீடு செய்ய போறாங்க. இதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பானது உருவாகும். அடுத்து இபிஎம் பாப்ஸ் நிறுவனம். ஸோ இது வந்து ஒரு மின் மோட்டார்கள், மின் விசிறிகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில வந்து உலகளாவிய திறன் மையத்தை நிறுவியிருக்காங்க. அதை விரிவுபடுத்துறதுக்கு இருநூத்தி ஒரு கோடி முதலீடு செய்ய போறாங்க. இதுக்கான ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. அடுத்து பிஎம்டபிள்யூ நிறுவனம். இது பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல வாகன உற்பத்தி ஆலை இருக்கு பிஎம்டபிள்யூ நிறுவனத்துக்கு. அந்த நிறுவனத்துல மின்சார வாகனத்துக்கான உற்பத்தி ஆலை அமைக்கிறதுக்கும் இப்போ திட்டமிட்டு இருக்காங்க. கீழ்கண்ட எந்த அமைப்பில் நாகரீக உரையாடல் மன்றம் உருவாக்க வேண்டும் என பிரதமர் மோடி பரிந்துரை செய்துள்ளார்? Answer option A S C O, Shanghai cooperation organisation. Shanghai ஒத்துழைப்பு அமைப்புல தான் இப்ப நாகரிக உரையாடல் மன்றம் உருவாக்குறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்ப பரிந்துரை அளிச்சிருக்காங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, இருபத்தி ஐந்தாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடு சீனால தியான்ஜின் நகரத்தில் நடைபெற்றது. அந்த மாநாட்டுல பங்கேற்ற பிரதமர் மோடி அவர்கள் வந்து நாகரிக உரையாடல் மன்றத்தை தொடங்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காரு. எதுக்காக இந்த மன்றம் அப்படின்னா நாட்டுடைய பழமையான நாகரிகம், கலை, இலக்கியம், கலாச்சாரம் இது பற்றிய பெருமை, அதோடைய பெருமையை வந்து உலக அரங்குல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாகரிக உரையாடல் மன்றத்தை அமைக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பெஹல்காம் தாக்குதல் இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்துச்சு இல்லையா ஏப்ரல்ல, அந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புல பாத்தீங்கன்னா தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல பத்து உறுப்பு நாடுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா நம்ம இந்தியா இருக்கு, சீனா, ரஷ்யா, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Pakistan, Iran, Belarus இந்த நாடுகள் பத்து நாடுகள் இருக்கு. அடுத்து பார்வையாளராக ஆப்கானிஸ்தான், மங்கோலியா ஆகிய நாடுகள் இருக்கு. பேச்சுவார்த்தை உறுப்பு நாடுகளாக ஒரு பதினான்கு நாடுகள் இருக்கு. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. தலைமையகம் வந்து பெய்ஜிங்ல இருக்கு, சீனால. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு நம்ம இந்தியா தான் தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பாங்க. இந்தியாவில தான் மாநாடு காணொலி வாயிலாக நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கஜகஸ்தான்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சீனாலையும் நடைபெற்றிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த வருஷம் ரஷ்யால நடக்க போகுது மாநாடு. ஒன்பதாவது கேள்வி, ஐரோப்பாவில் தமிழியல் ஆய்வுகளுக்கான முக்கிய மையமான கொலோன் தமிழ் துறைக்கு எத்தனை கோடி தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ளது? Answer option B one point two five crore, one point இரண்டு ஐந்து கோடி. ஸோ ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா தமிழியல் ஆய்வுகளுக்காக ஒரு முக்கிய மையமாக திகழக்கூடியதான் கொலோன் தமிழ் துறை. அதுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து கோடியை தமிழக அரசு வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனிக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்காங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். அங்கேதான் கொலோன் பல்கலைக்கழக நூலகத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் நாற்பதாயிரத்துக்கும் மேல அரிய தமிழ் நூல்களானது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐரோப்பால தமிழியல் ஆய்வுகளுக்காக ஒரு முக்கிய மையமாக கொலோன் தமிழ் துறை இருக்கு. இது மூட வேண்டிய ஒரு கட்டாயமானது ஏற்பட்ட சூழல்ல தமிழ்நாடு ஒன்னு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி நிதியை வந்து வழங்கியிருக்காங்க இந்த கொலோன் தமிழ் துறைக்கு. அடுத்து சென்னை, மதுரையை தொடர்ந்து கோவை, திருச்சியிலுமே மாபெரும் நூலகங்களானது அமைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். சென்னையில வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு. கோவையில முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பேர்ல ஒரு நூலகம், அப்புறம் திருச்சியில காமராஜர் பெயர்ல நூலகமானது அமைக்கப்படுகிறது. ரீசன் நியூஸ், தில்லியில உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியவியல் அப்படிங்கிற ஒரு தனித்துறையை தொடங்குறதுக்காக ஐந்து கோடி நிதியை வந்து தமிழக அரசு வழங்கியிருக்காங்க. இது வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, இப்போ ரீசனா நடந்த எக்ஸாம்ல. பத்தாவது கேள்வி, சமீபத்தில் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எத்தனை அலகுகளாக பதிவாகி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறு. ஸோ இப்போ ரிக்டர் அளவுகோல் இப்போ ரீசெண்டாக ஆப்கானிஸ்தான்ல நிலநடுக்கமானது ஏற்பட்டிருக்கு. அதாவது ரிக்டர் அளவுகோல்ல ஆறாக பதிவாயிருக்கு. ஸோ எட்நூறு பேர் வந்து ஆப்கானிஸ்தான்ல ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால உயிரிழந்திருக்காங்க. குனார், நாங்கர்ஹார் அப்படிங்கிற மாகாணத்துல தான் ஏற்பட்டிருக்கு இந்த நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கத்துல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நிவாரணம் வழங்கியிருக்காங்க. ஆப்கா ஆப்கானிஸ்தானுடைய தலைநகர் காபூல்ல வந்து ஆயிரம் கூடாரங்களை வழங்கியிருக்காங்க இந்தியா. பதினைந்து டன் உணவுப் பொருட்களை வழங்குறதுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின், பதினோராவது கேள்வி, உலக தேங்காய் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் ரெண்டு. ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் ரெண்டுல தான் தேங்காய் தினம், வேர்ல்டு கோகோனட் டே வந்து செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் தீம் வந்து Uncovering coconuts power inspiring global ஆக்ஷன்ங்கிறது தான் இந்த வருஷம் தீம். அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ குரூப் டூ படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பிடிஎஃப் எயிட்டி ஸ்கீம் வந்து இருக்கும். இதுக்கான ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. அதே மாதிரி central government scheme eighty scheme இருக்கும், அதுவும் ஒன் ஃபிஃப்டி. ஸோ பை பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃபை ஷேர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்கமிங் ஒன் இயர்க்காக Current affairs subscription, நாளைக்கு PC test batch start ஆகுது. குரூப் ஃபோர் அப்கமிங் குரூப் ஃபோர்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஹோல் பேட்ச், தமிழ் பேட்ச் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், கால் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி. சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக எந்த ஏரி அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி எலத்தூர் ஏரி. பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில் உலகின் எத்தனையாவது நாடாக இந்தியா உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்காவது நாடு. எஸ்சிஓ வளர்ச்சி வங்கி உருவாக்க எங்கு நடைபெற்ற மாநாட்டில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது? Answer option A Tianjin. B R I தொழில் வழித்தட திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டது? Answer option A China. ஆகஸ்டில் ஜிஎஸ்டி எத்தனை கோடி வசூலாகி உள்ளது? Answer one point eight six lakh crore. Semiconductor தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் சிலிகான் வேஃபர்கள், எம்ப்ராய்டரி இயந்திரங்கள் இறக்குமதி செய்வதில் இந்தியா நூறு சதவீதம் எந்த நாட்டை சார்ந்துள்ளது? Answer option D China. எந்த நாட்டின் நார்பிரம்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரம் மற்றும் சென்னையில் ரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்ய உள்ளது? Answer option A Germany. கீழ்கண்ட எந்த அமைப்பில் நாகரீக உரையாடல் மன்றம் உருவாக்க வேண்டும் என பிரதமர் மோடி பரிந்துரை செய்துள்ளார்? Answer option A Shanghai Cooperation Organisation. ஐரோப்பாவில் தமிழியல் ஆய்வுகளுக்கான முக்கிய மையமான கொலோன் தமிழ் துறைக்கு எத்தனை கோடி தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ளது? ஆன்சர் ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து கோடி. சமீபத்தில் ஏற்பட்ட ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் எத்தனை அளவுகளாக பதிவாகியுள்ளது? ஆன்சர் ஆறு ரிக்டர். உலக தேங்காய் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் இரண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current affairs நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.